ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்தியன் பாலிட்டியில் இருக்கிற அடிப்படை கடமைகள் சாப்டரில் இருக்கிற கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அடிப்படை கடமைகள்ன்றது ஒரு சின்ன சாப்டர் தான். இதில் இருக்கிற எல்லா ஃபேக்ட்ஸும் கொஷினாக ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். மொத்தமாக ஒரு 24 கொஷின் பண்ணியிருக்கோம். அதில் இந்த வீடியோவில் 12 கொஷின் மட்டும் பார்க்க போகிறோம். மீதி இருக்கிற 12 கொஷின் வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். இருக்கிற ஃபேக்ட்ஸ் எல்லாத்தையும் கொஷினாக ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். இதை தாண்டி உங்களுக்கு எந்த கொஷினும் கேட்க போகிறதில்ல. அப்படி கேட்டாங்கன்னா அது கான்செப்ட் வைஸாக மட்டும்தான் இருக்கும். நம்ம கொஷின்ஸ் பார்க்கலாம். கொஷின்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற NOTIFICATION பெல்லையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு NOTIFICATION வரும். சரி வாங்க கொஷின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், அடிப்படை கடமைகள் எந்த நாட்டின் தாக்கத்தால் சேர்க்கப்பட்டது? Answer Russia. அடிப்படை கடமைகள் எந்த ஆண்டு அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? ஆன்சர் 1976. அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பின் எந்த பகுதியில் உள்ளது? ஆன்சர் பகுதி 4ல ஏ. அடிப்படை கடமைகளை அரசியலமைப்பின் எந்த விதி கூறுகிறது? ஆன்சர் விதி 51ல ஏ. ஆரம்பத்தில் அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை கடமைகள் இருந்தன? ஆன்சர் 10. அடிப்படை கடமைகளை பரிந்துரைத்த குழு எது? ஆன்சர் ஸ்வரன் சிங் குழு. ஸ்வரன் சிங் குழு எத்தனை அடிப்படை கடமைகளை பரிந்துரைத்தது? ஆன்சர் 8. எந்த சட்ட திருத்தம் அடிப்படை கடமைகளை அரசியலமைப்பில் சேர்த்தது? ஆன்சர் 42வது சட்ட திருத்தம். 11வது அடிப்படை கடமையின் அரசியலமைப்பு விதி என்ன? ஆன்சர் 51A K. சில சட்டப்பூர்வமான வகையங்களை அடிப்படை கடமைகளாக மாற்ற அடையாளம் கண்ட குழு எது? ஆன்சர் வர்மா குழு. வர்மா குழு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் 1999. ஸ்வரன் சிங் குழு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் 1976. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 12 கொஷின் முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த 12 கொஷினில் நீங்கள் எத்தனை கொஷின் சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் சஜஷன் இருந்தாலும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் இருக்கிற மீதி இருக்க கொஷின்ஸ் பார்க்கலாம்.